அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமூகத்தில் இருக்க ராகு கேது ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக செல்வகுமார், பிஎஸ்சி IT படிச்சிருக்காங்க. ஆக்சிஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 6/10/1994. நேரம் 8:11 AM. கிழமை வியாழன். ராசி துலாம். நட்சத்திரம் சித்திரை. லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குது. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று, மேரேஜ் ஆயிருச்சு. அப்பா பேர் சுப்பிரமணி, அம்மா பேர் ஜோதிமணி. இவங்க போயர் சமூகத்தில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு ஒன்று இருக்குது. எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குதுன்னா, படிச்சிருக்கணும், நல்ல குடும்பத்தில் இருக்க வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அருணாச்சலம். படிப்பு பிகாம் IT முடிச்சிருக்காங்க. கார்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 22/10/1994. நேரம் 4:30 AM. கிழமை வெள்ளி. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை. லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒன்று மேரேஜ் ஆச்சு, தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று இருக்குது, மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா 2 இருக்குது, மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் சின்னசாமி, அம்மா பேர் மணிமேகலை. இவங்க போயர் சமூகத்தில் சாந்தலூர் குலத்தை சார்ந்தவங்க. முகவரி ஒட்டஞ்சத்திரம். லிவிங்கில் இருக்கிறது திருப்பூரில் இருக்கிறாங்க. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு 2 இருக்குது. ரெண்ட் 15,000 வருது. காலி இடம் இருக்குது. 2.5 ஏக்கர் இடம் இருக்குது. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கணும், எனி டிகிரி முடிச்சிருக்கிற வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கோகுல், பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் வச்சுருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 11/12/2002. நேரம் 3:15 AM. கிழமை புதன். ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குது. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. அப்பா பேர் செல்வன், அம்மா பேர் நீலா. இவங்க போயர் சமூகத்தில் ஈஞ்சன் குலத்தை சார்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்குது. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக P Prashanth, diploma in fire and சேஃப்டியில் படிச்சிருக்காங்க. வேலை சேஃப்டி மேனேஜராக இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 17/11/1992. நேரம் 5:25 AM. கிழமை செவ்வாய். ராசி கடகம். நட்சத்திரம் ஆயில்யம். லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அப்பா பேர் பொன்னுச்சாமி, அம்மா பேர் முத்துலட்சுமி. இவங்க போயர் சமூகத்தில் வேப்பங்குளத்தை சார்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு 2 இருக்குதுங்க. காலி இடம் திருப்பூரில் இருக்குது. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, படிச்சிருக்கணும், நல்ல ஃபேமிலியில் இருக்கிற வரனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் என் அரவிந்த்குமார், பிஇ முடிச்சிருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 28/10/1996. நேரம் 4:07 PM. கிழமை திங்கள். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டு பேர்த்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் நாராயணசாமி, அம்மா பேர் சந்திரா. இவங்க போயர் சமூகத்தில் பூசக்குளத்தை சார்ந்தவங்க. முகவரி கள்ளிப்பட்டி. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு 2 இருக்குது. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்க, நல்ல ஃபேமிலியில் இருக்க வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக என் கார்த்தி, டிஏஇ முடிச்சிருக்காரு. கம்பெனி சூப்பர்வைசராக இருக்கார். மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 16/11/1994. நேரம் 9:15 AM. கிழமை வெள்ளி. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குது. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. அப்பா பேர் நாகராஜ், அம்மா பேர் புஷ்பா. இவங்க போயர் சமூகத்தில் வல்லப்பவாராக இருக்கார். முகவரி கோவை. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு, காலி இடம் 2 சென்ட் இருக்குது. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்க, நல்ல ஃபேமிலியில் இருக்க வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி கௌதம், பிகாம் சிஏ முடிச்சிருக்காரு. ப்ரைவேட் ஸ்கூலில் பிடி டீச்சராக இருக்கார். மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 24/1/1993. நேரம் 1:40 AM. கிழமை ஞாயிறு. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குது. கூட பிறந்தவங்க பார்த்துட்டிங்கன்னா அண்ணா ஒன்று மேரேஜ் ஆச்சு, தம்பி ஒன்று மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பாலசுப்ரமணியம், அம்மா பேர் மகாலட்சுமி. இவங்க போயர் சமூகத்தில் தண்டால் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா வாடகை வீடு மட்டும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்க வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் இளஞ்சூரியா, படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காரு. வேலை யூனியன் பேங்க்கில் ஆதார் ஆப்ரேட்டராக இருக்கார். மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 7/10/1997. நேரம் 3:28 PM. கிழமை செவ்வாய். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் மகேந்திரன், அம்மா பேர் வசந்தி. இவங்க போயர் சமூகத்தில் தேக்கங்குளத்தை சார்ந்தவங்க. முகவரி புஞ்சை புளியம்பட்டி. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலி இடம் 2 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்க, நல்ல ஃபேமிலியில் இருக்க வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக் ராஜா, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை கிராஃபிக்ஸ் டிசைனராக இருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 26/11/1992. நேரம் 5:24 AM. கிழமை புதன். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. அப்பா பேர் சேதுராமன், அம்மா பேர் நாகலட்சுமி. இவங்க போயர் சமூகத்தில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. முகவரி கோவை.
சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலி இடம் 3 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி இன்கம் 50,000 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா படிச்சிருக்க நல்ல ஃபேமிலியில் இருக்க வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விக்னேஷ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காரு. வேலை ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. மாத வருமானம் 5 லட்சம். பிறந்த தேதி 24/10/1989. நேரம் 11:45 AM. கிழமை செவ்வாய், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு ராகு கேது இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் பொன்ராஜ், அம்மா பேர் செல்வி. இவங்க போயர் சமூகத்தில் முத்துநல்லார் குலத்தை சார்ந்தவங்க. முகவரி பழனி. சொத்து விவரம் பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்குது, இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்க வரனை எதிர்பார்க்குறாங்க.
இன்னைக்கு வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பேசிக்கலாம். இது போன்ற பல ஜாதகங்களை பார்க்கறக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் டெய்லி உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.